வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்பொழுது வந்து ஒரு ஜாதக ஆய்வு பார்க்கலாம். இப்போ வந்து காதல் திருமணம் அப்படி வந்து காதல் யாருக்கு வரும்? காதல் வந்து இயற்கையே வந்து படைக்கிற விஷயம்தான் அது. அது எப்போ வரும், எப்படி வரும்லாம் யாருக்கும் தெரியாது. இது யார் யாருக்கெல்லாம் வரும், எப்போ வரும்ன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் துலாமில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதோட புத்திகள் வரும்போது காதல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்புறம் ஒருத்தருக்கு சுக்கிர தசையை இன்னொருத்தருக்கு சுக்கிர புத்தி வரும்போதும் அதுக்கான சூழலை உருவாக்கும். மிக முக்கியமாக இந்த அஞ்சாம் பாவம் தான் காதல் அப்படின்றது. இந்த அஞ்சாம் பாவம் யார் யாருக்கு வந்து நடக்கிற புத்தியில வந்து அஞ்சாம் பாவத்தை ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து காதல் என்பது ஏற்படும். காதல் அவர்களுக்கு வந்து காதலாகவே இருக்குமா, இல்லை காதல் திருமணம் ஆகுமா, இல்லை காதல் ஃபெயிலியர் ஆயிருமா, இல்லை வெறும் ரிலேஷன்ஷிப்பே இருப்பாங்களா, இல்லை பிரேக்கப் ஆகுமா அப்படின்றது வந்து அஞ்சாம் பாவமும் ஏழாம் பாவமும் நடக்கிற தசா புத்தியும் தான் வந்து தீர்மானம் செய்யும். ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அஞ்சாம் பாவம் இயங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அஞ்சாம் பாவம்ன்றது காதல், அது வந்து எல்லாத்துக்குமே அந்த புத்தி யாருக்கு வருதோ அது கண்டிப்பாக இயங்கும். தசாபுத்தி தான் அதுக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கும்னா தசாபுத்தி தான் வந்து திருமணம் காதலை வந்து திருமணம் கொண்டு போனோம் அப்படின்னா தசாபுத்தி கண்டிப்பாக நடக்கணும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து ஆண் பெண் ஜாதகத்துக்கு காதல் வந்ததுக்கான காரணங்களும் அது தசாபுத்தி எப்படி இருக்கும், அது காதல் திருமணத்துக்கு போகுமான்றதை பார்க்கலாம். இப்போ காதலுக்கு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த லக்ன பொருத்தம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். இந்த லக்னம் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ஆகி போயிடும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ஈர்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காதல் நடக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு காதல் நடக்கிற மாதிரி இந்த தசாபுத்தியை பார்க்கணும். தசாபுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 அந்த சுக்கிர புத்தி நடக்கும்போது இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சுக்கிர தசை நடக்கும். அந்த சுக்கிர தசை நடக்கும்போது அதுக்கான விஷயங்களை வந்து தசையும் புத்தியும் வந்து ஃபேவர் பண்ணி விட்டுரும். இது வந்து காதலுக்கான விஷயங்களை ஒரு 5 வருஷமாக லவ் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா அந்த தசாபுத்திகள் வரும்போது கண்டிப்பாக வந்து மேரேஜுக்கான விஷயங்களை வந்து அது பண்ணும். மேரேஜுக்கு அஞ்சாம் பாவம் வந்து யார் யாருக்கு 5 7 9 இது மாதிரி அஞ்சாம் பாவம் லக்னத்தில் வந்து அஞ்சாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆனாவே அவங்களுக்கு காதல் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அஞ்சாம் பாவமும் வந்து காதல், இதுதான் காதல். இது அஞ்சாம் பாவம் 5 7 9 11 இப்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு வச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். ஏழாம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா இவங்க காதல் திருமணம் நடந்து லைஃப்பில் வந்து நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. சுக்கிரனும் இவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னாவே இவங்க வந்து காதல் திருமணம் வந்து நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்கன்னு அர்த்தம்.
அஞ்சாம் பாவம் யார் யாருக்கு 4, 8, 12ன்ட்டு வருதோ காதல் ஸ்டார்ட் ஆகும். அடுத்த புத்தி அந்தரம் ஏதாவது 4, 8, 12 ஆச்சுன்னா காதல் வந்து பிரேக்கப் ஆயிரும். இந்த 4, 10, 4, 8, 12லாம் வந்துச்சுன்னா காதல் பிரேக்கப் ஆயிரும். அதே மாதிரி இந்த அஞ்சாம் பாவம் வந்து வெறும் 3, 9, 5, 11 அப்படின்னுச்சுன்னா காதல் வந்து நல்லா ரிலேஷன்ஷிப்போட சந்தோஷமாக ஹாப்பியாக போயிருப்பாங்க. அவங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான விஷயத்துக்கெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போகாது. ஒன்லி லவ் அண்ட் என்ஜாய்மெண்ட்டோடய இருப்பாங்க. காதல் வந்து திருமணத்துக்கு கொண்டு போகணும்னா ஏழாம் பாவம் இங்கே தொடர்பு கொண்டாதான், அஞ்சாம் பாவம் ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டாதான் அவங்க காதல் வந்து திருமணத்துக்கு கொண்டு போவாங்க. அஞ்சாம் பாவம் 6, 12ன்னு ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா அந்த காதல் வந்து பிரேக்கப் ஆகி போயிடும். காதல் காதலாக தான் இருக்கும், கல்யாணத்துக்கு கொண்டு போகாது. அப்புறம் அதில் நடக்கிற தசாபுத்திகளாக பார்க்கணும். இப்போ இவங்களுக்கு நடக்கிறது ராகு தசை அப்படின்னா அந்த ராகு தசையில் காதலுக்கான விஷயங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு இது வரைக்குமே சப்போர்ட் பண்ணல. ஏன்னா நடக்கிறது பார்த்தீங்கன்னா 6, 12 சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆச்சு. 6, 12 புத்தி ஓடும்போது இந்த புத்தியும் ஃபேவர் பண்ணாது கல்யாணத்துக்கு. அதுக்கப்புறம் சந்திர புத்தி அதுவும் ஃபேவர் பண்ணாது. திருமணம் எப்போ நடக்கும்னா அடுத்து செவ்வாய் புத்தி வரும்போது அதுக்கான விஷயத்த 2025 நவம்பர் மாதம் பண்ணும். அப்படி தான் வந்து ஒரு தசா புத்தி தான் வந்து தீர்மானம் பண்ணும் காதலுக்கு. அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்திலே வந்து தசாபுத்திகள்லாம் எப்பப்போ சப்போர்ட் பண்ணுதோ அப்போ தான் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இல்லாட்டினா வந்து திருமணம்லாம் நடக்காது. ஆணுக்கு கொஞ்சம் கெட்டு போச்சுன்னா பெண்ணு கொஞ்சம் நல்லா இருக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தாவே உங்களுக்கு காதலுக்கான விஷயங்கள்லாம் பண்ணும். அதுவும் வந்து போன தசை வந்து சுக்கிர தசைன்னா கண்டிப்பாக சுக்கிர தசையில் காதல்லாம் பண்ண தான் வைக்கும். அதே மாதிரி எதிர்பாராத காதல் அப்படின்றது இதெல்லாம் வந்து டக்குன்னு பண்ணுறதுக்கு காரணமே வந்து இது சுக்கிரன் தான். ஏழாம் பாவம் நல்லா இருந்தாவே வீட்டில் வந்து நாலாம் பாவம் கொஞ்சம் ஆக்டிவேஷன் ஆகும்போது வீட்டில் சம்மதத்தோடய கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது உருவாக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தசாபுத்தியில் பார்த்துருப்போம். தசாபுத்தி இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை வந்து இவங்களுக்கு வந்து ஃபேவராகவே இருக்குது திருமணத்துக்கு. இப்போ ராகு ஓடிட்டு இருக்குது. இப்போ ராகு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு பார்த்தீங்கன்னா இங்கே 6, 12னால கொஞ்சம் ஃபேவர் கம்மியாகுது. அடுத்து இந்த குரு வரும்போது கண்டிப்பாக திருமணம் வந்து நடைபெறும். திருமணத்துக்கான வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இப்படி தான் வந்து இந்த குரு புத்தி வந்து இப்போ பிப்ரவரி மாதம் வருதுன்னா 2025 பிப்ரவரியில் வருதுன்னா இந்த டைமில் தான் வந்து மேரேஜ் எல்லாம் பண்ண வைக்கும். அது வரைக்கும் எப்போ ஏழாம் பாவம் யார் யாருக்கு எப்போ வருதோ அப்போ தான் திருமணம் நடக்கும். அப்போ நடந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி நம்ம வந்து டைம் சரியாக இருந்த நேரத்தை போய் நம்ம மேரேஜ் பண்ணோம்னா அது ப்ராப்ளம் கொடுத்து விட்டுரும். எப்பயுமே வந்து திருமணம் நடக்குது அப்படின்னா அடுத்து நடக்கிற தசா புத்தி எல்லாத்தையுமே வந்து கணிதம் பண்ணிட்டு அவங்க லைஃப் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வெறும் மேரேஜுக்கு வந்து இது பண்ணுறது இருந்தால் மட்டும் போதாது, தசா புத்தி எல்லாமே சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ இவங்களது வந்து மேட்சிங் பார்க்கலாம். திருமணத்துக்கான சப்போர்ட்டிங் எந்த அளவுக்கு இருக்குது, தசாபுத்தி எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படின்ட்டு. இதுதான் வந்து அவங்க லைஃப்பை வந்து கொண்டு போகும். லவ் வந்து அஞ்சாம் பாவம், அதை வந்து ஒரு புத்தி வரும்போது கண்டிப்பாக அந்த லவ்வை வந்து பண்ணும். அடுத்தது நடக்கணும் அப்படின்னா தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பாரம்பரிய ஜோசியத்தில் வந்து நம்ம வந்து நட்சத்திர பொருத்தன்றது எதுக்குமே சம்மந்தம் இல்லாதது. இதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தாங்க. இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கு லக்னம்லாம் இப்போ தான் குறிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதனால பழைய இது வந்து லக்ன பொருத்தத்துக்கு மேக்சிமம் அது பெரிய அளவுக்கு நீங்கள் அதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது லக்ன பொருத்தம், அதுக்கப்புறம் லக்ன புள்ளி, அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், இறையருள் ஒன்பதாம் பாவம், நடக்கிற தசா புத்தி, இதுதான் முக்கியமாக நம்ம பார்க்கணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், இவங்களுக்கு கும்ப லக்னம், லக்னம் உத்தமம் நல்லாவே இருக்குது. அடுத்தது ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, சிம்ம ராசி, இது ஆவரேஜாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் தான் சமுதாயத்தில் இவங்க ஒத்து போவாங்களா, காதல் சந்தோஷமாக இருக்குமா அப்படின்றது ஏழாம் பாவத்தில் எல்லாத்தோட ஒத்து போவாங்க. அப்புறம் ஆணுக்கு வந்து சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் நல்லா இருக்கணும். இருந்தால் தான் அந்த லைஃப் வந்து நீண்ட நாளைக்கே அப்படியே ஹாப்பியாக போகும். இவங்களுக்கு சுக்கிரனும் நல்லா இருக்குது, செவ்வாயும் நல்லா இருக்குது. ரெண்டு பேர் எண்ணமும் ஒத்து போய் ஒரு ஹெல்த் வைஸ் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கணும். லக்னம் கொடுப்பு நல்லா இருக்கணும். லக்ன கொடுப்புனா இவங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவம் குரு அப்படின்றது காதல் பண்ணாங்கன்னா அடுத்து கல்யாணம், அப்புறம் ஒரு குழந்தை பிறக்கணும். அதுக்கெல்லாம் ஃபேவராக இருக்குதான்னு பார்ப்போம். அது ரெண்டு பேர்த்துக்குமே நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் செகண்ட் மேரேஜ் ஏதாவது நடக்குமா, இல்லாட்டி இறையருள் இருக்குதா, காட் கிஃப்ட் பற்றி பார்க்கறது. அது ஓரளவுக்கு ஆவரேஜாக ஆணுக்கு இல்லை பெண்ணுக்கு ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. 11ஆம் பாவம் ரெண்டு பேரும் தாம்பத்திய சுகத்தில் மன நிறைவு, சந்தோஷமாக, ஹாப்பியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்களான்றது 11ஆம் பாவம். இது எல்லாமே நடக்கணும்னா தசாபுத்தி வழி விடணும். இப்போ என்ன டைமில் என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஓடும். கொடுப்பனை என்ன தான் இருந்தாலும் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணாமல் எதுவும் நடக்காது. இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த தசையில் 4, 6, 10, 12 அப்படின்ட்டு தசை ஓடுது, ராகு தசை. அது அவருக்கு ஃபேவர் பண்ணல. நடக்கிற புத்தி வந்து 3, 9 இது கொஞ்சம் ஃபேவர் பண்ணுறது. இந்த பொண்ணுக்கு நடக்கிறது சூரிய தசை, அது நல்லா இருக்குது. புத்தியும் வந்து ஃபேவராக தான் இருக்குது. அது பிப்ரவரிக்கு அப்புறம் இது மாதிரி தசா புத்தி எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணாதான் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். எப்பயுமே இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா அதுக்கு அடுத்த வர தசை வந்து பிரச்சனையை கொடுக்குமான்றதை பார்க்கணும். ஒரு நடக்கிற டைம் மட்டும் பார்க்காம அடுத்த ஒரு தசையும் பார்க்கணும். அடுத்தது குரு தசை, சனி தசை. குரு தசை 2026லேருந்து 42 வரைக்கும் குரு தசை. குரு தசையும் இவங்களுக்கு வந்து நல்லா ஃபேவராக நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கை ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. அதுக்கப்புறம் வர்றது என்ன தசைன்னு பார்க்கணும். அடுத்தது குரு தசை முடிஞ்சு 2042லேருந்து 61 வரைக்கும் சனி தசை.
சனி தசை இவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது. 1 3 5 7 9 நல்லா ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா 2061க்கு அப்புறம் தான் புதன் தசை 65 வயசில் வரும். அது கொஞ்சம் ஃபேவர் இல்லாமல் இருக்குது அந்த தசை, புதன் தசை. இது வந்து லைஃப்பில் பின்னாடி வரதுனால அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இப்போ நடக்க போகிறது இந்த சனி தசையும் குரு தசையும் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, அது மாதிரி வர தசா புத்திக்கு அடுத்த என்ன 2 தசை வருதோ அது மன வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்கணும். இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரிய தசை ஓடுது அப்படின்னா அடுத்து சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை. அது வந்து சந்திர தசை நல்லா இருக்குது, செவ்வாய் தசையும் நல்லா இருக்குது, ராகு தசையும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால வந்து மன வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் லைஃப் லாங் ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படி தான் காதல் மட்டும் நடக்குது அப்படின்னா போதில்ல, காதல் திருமணம் செஞ்சாலும் காதல் வாழ்க்கை நல்லா இருந்தாலும் அவங்கவுங்க ஜாதகம் நல்லா இருந்தால் தான் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.